ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில 1 பேதுரு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? Praise the Lord. இந்த வார்த்தை அதிகமாய் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கிறது. நீதிமான்களாகிய ஊழியக்காரர்களும் தேவனை அறிந்திருக்கிற விசுவாசிகளும் நீங்கள் மனம் திரும்பி தேவனுக்கென்று நீங்கள் வாழாமல் நீங்கள் உங்க சொந்த மாமிசத்துக்குண்டான வாழ்க்கை மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் எப்படி பாவி ரட்சிக்கப்பட முடியும்? நான் உண்மையா நான் ஒரு சாட்சி கேட்டேங்க. ஒரு கிறிஸ்துவ பெண்ணால ஒரு அந்தி கிறிஸ்துவ சபையில இருக்கிறவன இயேசு கிறிஸ்துவோட அன்பை அந்த மகள் காட்டி அந்த மகனுக்கு என்ன ஆயிடுச்சு, என்ன இவ்வளவு அன்பு காட்டுறாங்களே, என்னை யாருமே நேசிக்க மாட்டாங்க, ஆனா இந்த அம்மா இந்த பொண்ணு என்னை இவ்வளவு நேசிக்குது, அப்போ அன்பு நான் என்னன்னு கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட அன்பை அந்த மகள் வெளிப்படுத்துனால சாத்தான் சபையில இருந்த அந்த மகன் என்ன ஆயிட்டா ரட்சிக்கப்பட்டான், ஜெபம் பண்றான், பைபிள் படிக்கிறான். இயேசுவின் அன்பை அந்த மகனுக்கு அந்த பொண்ணு கிட்ட பார்த்தேன். அப்போ அவங்க பொண்ணே இப்படி இருக்கும்னா இயேசுநாதர் எவ்வளவு அன்புள்ளவரா இருப்பார் என்று அவர் சாட்சி கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவது நம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீதிமான்களாகிய நம்முடைய சாட்சிகளில் இருக்கிறது. இப்ப நாம் மனம் மாறி தேவனுக்கென்று தேவனை போல நம்ம வாழ்வோம் என்றால் இந்த மனிதனை போல அநேக பேரை ரட்சிப்புல நடத்துவது அதிக நிச்சயமாய் இருக்கும். அதனாலதான் உலகம் முழுவதும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார். நாம் எங்க சாட்சியா இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விசுவாசிகளாகட்டும் பாஸ்டர் ஆகட்டும் யாராச்சும் யோசிச்சு பாருங்க. நம்மளோட தேவைகளுக்கு நாம பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம், நம்மளோட குடும்பத்துக்கு நாம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். மனம் திரும்பி நாம அமராவிட்டால் நிச்சயமா ரட்சிக்கப்பட மாட்டோம். இது நீங்கள் மனம் திரும்புகிற நாட்கள். ஏன்னா காலம் சமீபமாய் இருக்கிறது. இயேசுநாதர் வரப்போகிறார், அதிசீக்கிரமாய் வரப்போகிறார். இதை காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம், மனம் திரும்பலாம். நாம் தேவனுக்கு சாட்சிகளாய் வாழ இதுவரைக்கும் வாழ்ந்தது போதும் சகோதரா. இனியாவது கர்த்தருக்கென்று சாட்சிகளாய் வாழ்ந்து அநேகரை ரட்சிப்பு நடத்த நாம் ஒரு பாலமாய் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அதனால நம்மளை நாம் மாற்றிக்கொண்டால் இந்த உலகம் தன்னால் கர்த்தர் மாற்றி விடுவார். அவர்தான் அப்படிதான் விசுவாசிக்கிறார், தான் நம்புகிறார். என் பிள்ளைகள் என்னுடையவைகள் எல்லாவற்றையும் எனக்கு பிரியமானதை செய்யும் என்று நம்பி இன்றைக்கும் அவருடைய பொன்னான ஊழியத்துல நம்மளை வைத்திருக்கிறார், சபைகளிலே நம்மளை வைத்திருக்கிறார். அதனால் அவருக்கென்று நாம் வாழ்வோம், நிச்சயம் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமென்.